Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, this message is not a coincidence. So இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா டெஃபினெட்லி இது ஒரு கோஇன்சிடென்ஸ் கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ அண்ட் இதில் வர மெசேஜஸ் உங்களுக்கு ரீச் ஆகணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு இந்த மெசேஜஸ் வந்துட்டு உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ என்ன ஒரு மெசேஜ் உங்களுக்கு இப்போ கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க பார்ப்போம். 3 பைல் வச்சுருக்கேன். பைல் நம்பர் 1 இந்த card. Okay, so pile number 2 this one, pile number 3. So இந்த 3 பைலில் உங்களுக்கு எந்த ஒரு பைல் பிடிச்சிருக்கோ தாராளமாக சூஸ் பண்ணலாம். மோர் தென் 1 பைல் எஸ் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Yes, pile number 1. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 1க்கு என்ன ஒரு மெசேஜ் வந்திருக்கு பார்க்கலாம். ஸோ இந்த டைம்ல உங்களுக்கு வந்திருக்கிற ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் என்னது? சி, எடுத்தோன்னே beautiful justice. Okay, see, pile number 1 minute. Yes, pile number 1. It's a very ஒரு பியூட்டிஃபுல் எனர்ஜி. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு யூனிவர்ஸ் தைரியமாக இருங்க. Here is the happy news. ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு ஹாப்பி நியூஸ் பைல் நம்பர் 1 நோக்கி வருது. அண்ட் கண்டிப்பாக இதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ண மாதிரி இருக்கு. ஓகேவா? So beautiful justice card. See, உங்களுக்கு வந்துட்டு first of all pile number ஒன், யாரெல்லாம் வந்துட்டு இவ்வளோ நாளாக ஒரு கஷ்டத்தை கொடுத்துருந்தாங்களோ, கெடுதல் நினைக்கணும்னு நினச்சிருந்தாங்களோ, ஒரு ஈவிலை ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்களோ, இப்போ அந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க ஃபேஸ் பண்ண போறாங்க. நீங்க வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க விஷயத்துக்கு இல்ல அந்த தனிப்பட்ட நபருக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும், எனக்கு வந்து அவங்க கஷ்டப்படுத்திட்டாங்க என்ன, அதுக்கு வந்து எனக்கு நியாயம் கிடைக்கணும், அவங்களுக்கு அதுக்கான கர்மா ஜஸ்டிஸ் கிடைக்கணும், ஐ மீன் கர்மா, எஸ், ஸோ அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வேண்டுதல்லாம் பயங்கரமாவே வச்சிருப்பீங்க. அண்ட் யூனிவர்ஸ் கிட்டேயுமே நிறையா சொல்லியிருப்பீங்க. எஸ், ஸோ உங்களோட அந்த வேண்டுதல், உங்களுடைய அந்த ஒரு விஷயம் யூனிவர்ஸ்க்கு வந்துட்டு டெஃபினெட்லி வந்துட்டு கேட்டிருக்கு. ஸோ இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா this is பியூட்டிஃபுல்லான ஒரு மெசேஜ். இந்த பர்சன் சம்ஒன் உங்க ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நபர், could be very close to family, இல்லை ஃபேமிலி யாராவது கூட இருக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களை நோக்கி வரும். என்ன ஒரு விஷயத்துக்கு அந்த கர்மா, அந்த ஒரு ஜஸ்டிஸ் அது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத டெஃபினட்டா வந்துட்டு நீங்க வெரி சூன் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ ஒரு சில பேருக்கு எனக்கு யூனிவர்ஸ் மேல நம்பிக்கை இல்லை, டிவைன் மேல நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்றவங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு மொமெண்ட் இது. ஓகேவா? ஸோ நீங்க வந்து ஒரு நெகட்டிவான ஒரு தாட்டு இல்லை இதே விஷயத்தை நினச்சிட்டு சுத்திட்டே இருக்கீங்க மைண்டில் அப்படின்னா, now it is a time அதுல இருந்து வெளியே வரத்துக்கு. ஓகே, உங்களோட நேரம் எல்லாமே வந்துட்டு மாறுது. Your time is changing. So இந்த டைம்ல வந்துட்டு நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கான ஒரு லைஃப், உங்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணுங்க. மூவ் ஆன். ஓகேவா? ஸோ இது வந்து கம்ப்ளீட் ஒரு எடுத்த உடனே வந்தது தான், ஜஸ்டிஸ் வரப்போகுது உங்களுக்கு. ஸோ இதே நினைச்சிட்டு உங்க லைஃப்பை லீட் பண்ணாம உட்காந்துக்கிட்டு இதே வேண்டுதலை திருப்பி திருப்பி வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, now it is a time, stop. உங்க வேண்டுதல் கண்டிப்பா கேட்டுருச்சு, அது கிடைக்கும். அண்ட் ஆல்சோ அதை கண்டிப்பா நீங்க பார்க்க தான் போறீங்க. அண்ட் நீங்க உங்களோட லைஃப்பை லீட் பண்ணுங்க. So move on. Okay, so many கார்ட்ஸ்ல பார்ப்போம். I take 5. 1, 2, 3, 4 and 5. So என்ன ஒரு மெசேஜ் வந்திருக்கு பார்ப்போம். Childhood abuse, okay, overbearing, okay, playing, my favourite. எப்பயுமே இந்த ஒரு பிளெயின் இது வந்தால் I tell happy times and friendship. Okay, see, first of all வந்துட்டு அந்த இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப வருஷங்களா கூட இருக்கும். மேபி that ஒரு சின்ன வயசுல இருந்தே அந்த ஒரு ட்ராமாவாக இருக்கட்டும், நிறைய அந்த அந்த சம்பந்தப்பட்ட நபரேவாக இருக்கட்டும், இல்ல நிறைய விஷயங்களை சகிச்சுக்கிட்டே வந்துட்டு வந்த பர்சன் தான் பைல் நம்பர் 1. இப்போ உங்களுக்கான ஒரு ஹாப்பி டைம்ஸ், ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கான ஒரு ஹாப்பி டைம்ஸ் எல்லாம் வந்து மாறுது, சூழ்நிலைகள் எல்லாமே வந்துட்டு மாறுது, ஓகேங்களா? So this plain paper I always எப்பயுமே நான் சொல்லுவேன், இந்த பிளைன் பேப்பருங்கிறது it is completely ஒரு நியூ பேஜ் மாதிரி தான். உங்களோட லைஃப் எப்படி அமையணும், எப்படி இருக்கணும் நீங்க ஆசைப்படுறீங்களோ அதுபடி நீங்களாவே வந்துட்டு கிரியேட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் வேணுங்கிறத நீங்களா யோசிக்க ஆரம்பிங்க அப்படிங்கறது அர்த்தம். ஓகே, ஸோ உங்களுக்கான ஹாப்பி டைம்ஸ் ரொம்ப வருஷமாக சின்ன வயசுல இருந்து ஏதோ ஒரு ட்ராமால சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது இந்த டைம்ல it is breaking. So வந்து ஒரு நல்ல நியூஸை தான் கண்டிப்பாக வந்துட்டு சொல்லணும் பைல் நம்பர் 1க்கு, ஓகேவா? ஸோ இந்த கிடைக்கிற இந்த சான்ஸை வந்துட்டு அழகாக பயன்படுத்திக்கோங்க. Okay, and good friendship நல்லா அமையும். ஒரு நியூ ஃப்ரெண்ட் இல்லைன்னா உங்களோட பழைய ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தவங்களோட ஒன்ஸ் அகெயின் அந்த ஒரு பாண்ட் வந்துட்டு கிரியேட் ஆகும். Okay, so this is definitely ஒரு நல்ல நியூஸ் தான். ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I attract this good times in my life அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Pile number 2. So pile number 2க்கு என்ன ஒரு மெசேஜ் வந்திருக்கு? பைல் நம்பர் 2க்கு ஆல்மோஸ்ட் ஓகே. ஸோ நிறைய கார்ட்ஸ் கைண்ட் ஆஃப் சிமிலராக தான் இருக்கு இல்லையா பைல் நம்பர் 1 மாதிரியே. பட் ஹோப்ஃபுல்லி டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்க்கலாம்.
பைல் நம்பர் 2க்கு இது வந்து ஒரு கிஃப்ட் மாதிரின்னு கூட சொல்லலாம். ஏதோ ஒரு கிஃப்ட் கிடைக்கும்னு சொல்லலாம். மேபி அந்த கிஃப்ட் வந்து ஒரு மேரேஜாக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ரப்போசலாக இருக்கலாம். பட் இது ஒரு கைண்ட் ஆஃப் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லலாம், கிஃப்ட்னு சொல்லலாம். But something to do with relationship சம்மந்தமாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ மேபி இது வந்து ரெண்டு சைட்லுமே இது ஒரு எஸ் ஆன்சராக கூட வர வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேருக்கும் இது பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? So things are changing. Relationship விஷயத்துல திங்ஸ் வந்துட்டு மாறுதுங்க. சரி, உங்க லைஃப்ல நீங்க வந்து ரொம்ப ஒரு டவுனா, ஒரு சில பேர் வந்து சிங்கிளா, இல்லை ஒரு சில பேர் வந்துட்டு பிரேக்கப், இல்லைன்னா அந்த ஒரு ஸ்டேஜ்ல, இல்லைன்னா looking out for new relationships. So உங்களுக்கு வந்துட்டு வந்திருக்கிற ஆன்சர் எஸ். சரி, உங்க மேபி எனக்கு அந்த மாதிரி எதுவுமே தெரியலங்க அப்படின்னு நீங்க சொன்னா கூட சம்திங் is working behind. ஓகேவா? ஸோ இது மேரேஜ் அப்படின்னு பார்த்தா மோஸ்ட் இது ஒரு லவ் மேரேஜாக இருக்கலாம், லவ் கம் அரேஞ்ச்டு மேரேஜாக இருக்கலாம். ஸோ எஸ் ஆன்சர் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் மாறும். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பைல் நம்பர் 2வை பொறுத்த வரைக்கும் அந்த தனிமைங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு மாறும். ரொம்ப வருஷமாக வந்துட்டு ரொம்ப ஒரு லோன்லியாக, தனியாக, ரொம்ப ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு டவுன் ஆகி இருந்த உங்களுக்கு சூழ்நிலைகள் அப்படியே மாறுது பாருங்க. Things are changing. ஓகேவா? ஸோ சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு, தனிமையா இருக்கிறவங்களுக்கு டெஃபினெட்லி வந்துட்டு உங்களுக்கான ஒரு துணை உங்களை நோக்கி வருது. ஸோ ஒரு பியூட்டிஃபுல் ஹாப்பி ஃபேமிலி வந்துட்டு நீங்க கிரியேட் பண்ணுவீங்க. ஸோ அண்ட் ஆல்சோ வந்துட்டு உங்களுக்குள்ளார வந்துட்டு நிறைய ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் இருக்கு இல்லையா? பைல் நம்பர் 2க்கு நிறைய ஃபீலிங்ஸ் இருக்கு, ஆனா வெளியே தெரியவே தெரியாது. ஸோ வெளியில இருந்து யாராவது பார்த்தாங்கன்னா நீங்க ரொம்ப ஒரு டல்லான ஒரு கேரக்டர், போரிங்கான ஒரு கேரக்டர்னு சொல்லுவாங்க. But actually you are not boring. நீங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன் தான். பட் ஆனா வந்துட்டு லைஃப்ல மேபி லைக் எக்ஸ்பீரியன்சஸ், அனுபவங்கள் உங்களை வந்து அமைதியாக்கி வச்சிருக்கும். பட் இப்போ எல்லாத்தையும் வந்துட்டு பிரேக் பண்ணக்கூடிய ஒரு டைம். ஸோ அந்த லவ், அந்த ரிலேஷன்ஷிப், அந்த ஃபீலிங்ஸை வந்துட்டு உணர்றதுக்கான ஒரு டைம் பீரியட் இது. ஓகேவா? அண்ட் ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப் எதிர்பார்க்கலாம். Happy family, communication, expression, that's all matters. See, எப்படி வந்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்றீங்க, மனசுக்குள்ளார ஃபீலிங்ஸ் இருக்கு, எமோஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும், வெளியில சொல்லணும். அதை மனசுக்குள்ளாரே வச்சுட்டு அடுத்தவங்க அந்த ஆப்போசிட்ல இருக்காங்கல்ல, உங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்காங்கல்ல, அவங்களாவே புரிஞ்சுக்கணும். என்னோட ஃபேஸை பார்த்தே தெரிஞ்சுக்கணும் நான் என்ன நினைக்கிறேன். இந்த மாதிரி கேம் எல்லாம் வந்துட்டு விளையாடாதீங்க.
ஓகேவா? ஸோ ஒரு சில பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணுங்க. ஸோ மனசை விட்டு பேசி உங்களோட ஃபீலிங்ஸுமே வந்துட்டு நீங்கள் வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ணணும். ஓகேவா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கம்யூனிகேஷன், அந்த என்ன எப்படி அந்த ஃபீலிங்கை எக்ஸ்பிரஸ் பண்றீங்க, சொல்றீங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க சொல்றதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் இது ஒட்டுமொத்தத்துலயுமே. Okay, I'll take 5, 2, 3, 4 and 5. Take action. So இப்போ தான் சொன்னேன்ல, டேக் ஆக்ஷன், ஸ்டெப் எடுக்கணும், கிவ் அண்ட் டேக்ஸ். இப்போ நான் சொன்னது தான் வந்திருக்கு. என்ன சொன்னேன்? நீங்களும் எக்ஸ்பிரஸ் பண்ணணும், ஆப்போசிட்ல இருக்கவங்க என்ன சொல்றாங்களோ அதுவுமே வந்துட்டு கரெக்டா நீங்க புரிஞ்சுக்கணும், ரிசீவ் பண்ணணும். ஓகேவா? ஸோ டேக் ஆக்ஷன் அப்படிங்கிறது அதுதான் எக்ஸ்பிரஷன். மனசுக்குள்ளே நான் மனசுல நினைக்கிறது ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு வேண்டாம். So now it is not the time. So big happy changes கண்டிப்பாக. And set boundaries. Okay, one more, clouded vision. Yes. See, ஏன் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மனசை விட்டு ஓப்பனாக சொல்லுங்க அப்படிங்கிறத வந்து அந்த மெசேஜ் ஸ்ட்ராங்காக ரெண்டு வாட்டி வந்துச்சு அப்படின்னா because some kind of confusions எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பவுண்டரிஸ் அப்படிங்கிறது தேவையில்லாத ஓவர் திங்கிங்காக இருக்கட்டும், தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்துட்டு ஒரு பவுண்டரிஸை செட் பண்ணுங்க அப்படின்னா அதெல்லாம் யோசிக்காதீங்கன்னு அர்த்தம். ரொம்ப யோசிச்சுட்டு ஓவரா கற்பனை எல்லாம் பண்ணாம ஜஸ்ட் ஒரு கெட் இன் டு ஆக்ஷன், டக்குன்னு ஒரு முடிவெடுங்க, அவ்வளவுதான். ஓகே, ஸோ பைல் நம்பர் 2, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am ready to welcome this beautiful change அப்படிங்கறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 3. So யாரெல்லாம் இந்த பைலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 3 உங்களை நோக்கி என்ன மெசேஜ் வருது? This message is not coincidence. Okay, இப்போ அது என்ன message? Got 3 of Cups. So pile number 3, pile number 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த டைம்ல மைண்ட் டைவர்ஷன்ஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. மைண்ட் டைவர்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. அதாவது உங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப டைவர்ட் ஆயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரீம் கோல் இருக்கு அப்படின்னா இவ்வளோ நாட்களாக அது மட்டும்தான் உங்க மைண்ட்ல இருந்திருக்கும். இப்போ நிறைய என்ஜாய்மெண்ட்டு, நிறைய ஜாலியா இருக்கணும், நல்லா ஹாப்பியா இருக்கணும். ஸோ இப்போ உங்களோட அந்த கோலுக்கு அந்த ட்ரீம் கனவு எல்லாம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு எனர்ஜியே இல்லை. ஸோ அதிகமாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. பட் இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த மாதிரி கோல் நினைச்சு யோசிக்கிறீங்க, வருத்தப்படுறீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் உங்க மனசுக்குள்ளார ஒரு போராட்டமாக போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய டைவர்ஷன்ஸ். ஸோ மேபி வந்துட்டு பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப தனிமையில இருக்கலாம். அதாவது உங்களை எய்தர் ஒரு சில பேர் நிஜமாவே தனிமையில இருப்பீங்க, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களை சுத்தி பீப்புள் இருப்பாங்க. உங்களை சுத்தி உங்களுக்கு பிடிச்ச நபரே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு உங்களோட ஃபேமிலியா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச நபர்களே உங்களை சுத்தி இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து அந்த தனிமையா இருக்கிற உணர்வு தான் அதிகமா இருக்கு. சுத்தி ஏகப்பட்ட சவுண்டு இருக்கும், ஒரே நாய்ஸா இருக்கும், ஆனாலும் அந்த தனிமைங்கிறது அதிகமா தெரியுது. சரி, நீங்க கரெக்டான பாத்துல தான் போயிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த தனிமை, அந்த ஒரு சைலன்ஸ், ஏதோ ஒரு உங்க மனசுல இருக்கிற அந்த ஒரு விஷயம், ஒரு ஏக்கம், அது உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. First listen to yourself. உங்களுக்குள்ளார கனெக்ட் ஆக ட்ரை பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ் எடுத்துக்கலாம். You don't take too much time. ரொம்ப டைம் எடுக்காம ஒரு ஃபியூ டேஸ் கூட எடுத்துட்டு ரியலைஸ் பண்ணுங்க என்ன வேணும், என்ன பிரச்சனை. Okay, so maybe something related to past, ஏதோ ஒரு விஷயம் மேபி நீங்க மாறி இருக்கலாம், இல்லை அந்த ஒரு நபர் மாறி இருக்கலாம், இல்லை அந்த சூழ்நிலைகள் மாறி இருக்கலாம். ஆனா பைல் நம்பர் 3க்கு இப்போ ரீசெண்ட் டைம்ல பாஸ்ட்டை நினைச்சு ஏதோ ஒரு ஏக்கங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் உங்களை பழைய இதை ஞாபகப்படுத்தி இருக்கும், அது மாதிரி லைஃப் இருந்திருக்கலாமேன்ற ஒரு ஏக்கங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல நீங்க முன்னாடி எவ்வளவுக்கு எவ்வளோ கோல் ரிலேட்டடா இருந்தீங்களோ, சாதிக்கணுன்ற ஒரு இது இருந்துச்சோ, இப்போ வந்து ஏக்கங்கள் அதிகமாக இருக்கு. நீங்க ரிலாக்ஸ் ஆகணும். என்னால இப்படி உட்கார்ந்துட்டு ஒரு வேலையை செய்ய முடியல, எனக்கு நிறைய டயர்ட் ஆகுது, ரிலாக்ஸ் ஆகணும், நான் எங்கேயாவது வெளியே டிராவல் பண்ணணும், இந்த இதுக்குள்ளார மைண்ட் போயிடுச்சு. So energy is so much affected, ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு. ரீசெண்ட் டைம்ஸ்ல அதிகமான டயர்ட்னஸ், அதிகமாக கோவங்கள் வந்துட்டு கூட பைல் நம்பர் 3க்கு வந்துட்டு வரலாம். பட் அதை வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
ரொம்ப அதாவது உங்களுக்கு பிடிச்ச வேலையவே கஷ்டப்பட்டு செய்றீங்க. ஒன்ஸ் நீங்க அந்த ஒரு வேலையை அவ்வளோ பிடிச்சி செஞ்சிருப்பீங்க, இப்போ அதை செய்யவே உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, பிடிக்கல, ஆனா வேற வழி இல்லை, அப்படி இருக்கு. ஸோ இது வந்து என்னன்னா ஒரு வார்னிங் சைன் மாதிரி வச்சுக்கலாம். நீங்க கண்டிப்பாக வந்துட்டு என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிங்க ஃபர்ஸ்ட். இல்லைன்னா உங்களோட எனர்ஜில இருந்து ஹெல்த் வரைக்கும் கண்டிப்பா வந்துட்டு அஃபெக்ட் ஆகும். சி, லோன்லினஸ், அதே தான் நான் சொன்னதே தான் வந்திருக்கு. இதுதான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. பைல் நம்பர் தனிமை 3க்கு. Get more information, master of communication, self doubt. Yes, see நீங்க ரொம்ப தனிமையா இருக்க இருக்க உங்க மேலேயே உங்களுக்கு வந்துட்டு டவுட் வர ஆரம்பிக்குது. நான் தான் சரியில்லையோ, நான் தான் பிரச்சனையோ, நான் தான் எல்லாமே காரணமோ அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே குறை சொல்லிக்கிறீங்க. சி, இந்த டைம்ல என்ன அப்படின்னா, நீங்க இந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், என்ன விஷயம் உங்களை பாதிக்குதோ அது சம்பந்தமா நிறைய வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப important. There is something better. கண்டிப்பா உங்களுக்கு வந்து லைஃப் இப்படியே இல்லை, ஒரு நல்ல பெட்டரான ஒரு குட் திங்ஸ் இருக்கு. So there is no doubt, அதுல சந்தேகமே கிடையாது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நீங்க உங்களோட கம்யூனிகேட் பண்ணுங்க, உங்களோட கனெக்ட் ஆகுங்க. ஓகேவா? ஸோ இது கண்டிப்பா இது பைல் நம்பர் 3 தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் தான். ஓகே, ஸோ கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I support myself, I give more love to myself, அது மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. So 3 பைல different messages பார்த்தாச்சு. இது எல்லாமே காமனான ஜென்ரலான ஒரு விஷயம். யாருக்கு சூட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. தனிப்பட்ட முறையில தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு, அதை வச்சு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.